namathu zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் செயற்குழு நடத்தி அன்றே பொதுக்குழுவும் அன்று மாலையில் நடத்துவார்கள். செயற்குழுவில் கொண்டு வந்த தீர்மானத்தை அப்படியே பொதுக்குழுவில் நிறைவேற்றி இறுதி முடிவெடுத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அம்மா நமது அம்மா என்று புகழ் பாடுவார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய செயற்குழு, பொதுக்குழு, மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள், கிளை நிர்வாகிகள் வரை புகழாங்கிதம் அடைவார்கள். ஆனால் அவசர செயற்குழு கூட்டம் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டியிருக்கிறார். அது அவருடைய தகுதியை முன்னிலைப்படுத்தி தான் இந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர், நிரந்தர பொதுச் செயலாளர், ஓபிஎஸ்ஸையும் அம்மையார் சசிகலாவையும் கட்சிக்குள்ளே நாங்கள் சேர்க்க மாட்டோம் அப்படிங்கிற ஒரு மறைமுக அழுத்தத்தை கொடுப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துவதற்காக அந்த கூட்டம் என்று சொல்லப்பட்டாலும் கூட, விடியா அரசு என்று திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசுக்கு எதிராக கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு தீர்மானங்கள் கொண்டு வந்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதே போல மத்திய அரசை மைனாரிட்டி அரசு என்று சொல்லியிருக்க வேண்டும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அப்படி சொல்லியிருக்கும் பட்சத்தில் தமிழ்நாடு முழுவதுமாக இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் வந்து நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமியை ஏற்றுக்கொண்டிருந்திருப்பார்கள். நிச்சயமாக மைனாரிட்டி அரசு என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜகவை சொல்லியிருக்கணும். அது அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருந்தால் அந்த வேலையை அந்த சொல்லாத சொல்லுகள் வைர வரிகளை சொல்லுவார். அப்படியான வைர வரிகளை சொல்லி பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்து அம்மையார் சசிகலா போல தானும் ஜெயிலுக்கு போகணுமா அப்படிங்கிற ஒரு நிலைமையில எடப்பாடி பழனிசாமி அந்த விஷயத்துக்குள்ளே போகலை. ஏன்னு கேட்டிங்கன்னா, அம்மையார் சசிகலா அவர்களுக்கு ஏற்பட்ட நிலைமை தான் எடப்பாடி பழனிசாமிக்கு ஏற்படும் ஏற்படணும் என்று தென் மாவட்டம் முழுவதுமாக சொல்லுகிறார்கள். நாம் என்ன சொல்கிறோம்னா, யாரும் இனி ஜெயிலுக்கு போக வேண்டாம். அம்மையார் சசிகலா அவர்கள் பட்ட துன்பத்தை வேறு யாரும் பட வேண்டாம். அம்மையார் சசிகலா அவர்கள் எடப்பாடி பழனிசாமி நன்றியோட விசுவாசமாக இருப்பார் என்ற நம்பிக்கையில தான் எடப்பாடி பழனிசாமியை கட்சியினுடைய பொது இது முதலமைச்சராக அறிவிச்சிட்டு போனாங்க. ஆனால் அதே நேரத்தில் செங்கோட்டையனுக்கோ தனபாலுக்கோ கொடுத்துட்டு போயிருந்தால் இந்த மாதிரி வில்லங்கமான வேலை வந்திருக்காரு. அதாவது தான் தலையில் தானே மண்ணவாரி யானை போட்டுக்கணும்னு சொல்லுவாங்களா, அதுபோல தான் அம்மையார் சசிகலா அவர்கள் தான் தலையில் தானே மண்ணவாரி போட்டுக்கிட்டாங்க. ஆனாலும் கூட இந்த எடப்பாடி பழனிசாமியை இன்று வரை ஒரு வார்த்தை கூட, என் காலில் விழுந்ததையா நீ பதவி வாங்கின, எனக்கு நீ கட்சியில் இடம் இல்லைங்கிற அப்படின்னு ஒரு வார்த்தை கூட இந்த இடத்துல எந்த இடத்துலையும் தென்காசி சுற்றுப்பயணத்திலும் சரி, திருநெல்வேலி சுற்றுப்பயணத்திலும் சரி, எந்த இடத்துலையும் சொல்லலை. இப்போ நாங்குநேரி சட்டமன்ற தொகுதிக்குள்ளே சுற்றுப்பயணம் போய் கொண்டு இருக்கிறார்கள். தென்காசி சுற்றுப்பயணத்தை விட கொஞ்சம் நல்லா சிறப்பான வரவேற்பு மக்கள் மத்தியில் இருக்குது அப்படின்னாலும் கூட ஒவ்வொரு மாவட்டம், ஒவ்வொரு ஒன்றிய பகுதி, ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்குள்ளே போகும்போது அம்மையார் சசிகலா அவர்கள் அந்த ஒன்றிய செயலாளருக்கு பேசுகிறாங்க, அந்த மாவட்ட செயலாளருக்கு பேசுகிறாங்க. சரிங்க சின்னம்மா, நீங்கள் சொல்லும்போது சரியாக நம்ம பொதுக்குழு காலகட்டத்தில் உங்கள் பேச்சை கேட்குறோம் சின்னம்மா அப்படிங்கிற லெவலுக்கு வந்துட்டாங்க. அப்போ நீ தாப்பா சீட்டு, உனக்கு தாப்பா சீட்டு, உனக்கு தான் மாவட்டம், எல்லா லெவல்லையும் பேசி ஒவ்வொரு பகுதியிலையாக பேசி அங்கே வந்து அம்மையார் சசிகலா வந்து தென் திருநெல்வேலி சுற்றுப்பயணத்தில் பாளையங்கோட்டை, நாங்குநேரி இப்படி சுற்றுப்பயணம் போய் கொண்டிருக்கும்போது ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதி ஒன்றிய பகுதியாக போயிட்டு இருக்கும்போது அங்கிருந்து கொண்டே ஒவ்வொரு நிர்வாகிகளை மறைமுகமாக கூப்பிட்டு வச்சு கூட திவாகரன் மூலியமாக பேசி, ஜெயானந்த் மூலியமாக பேசி பல்வேறு வேலைகள் நடந்து கொண்டு இருக்கிறது. எப்படி பார்த்தாலும் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதற்கான வாய்ப்புகளே இல்லை. காரணம் என்னன்னா, ஒரு லட்சம் ஓட்டாக இருக்கட்டும், ஐம்பதாயிரம் ஓட்டாக இருக்கட்டும், தமிழ்நாடு முழுவதுமாக பிரிகிற பொழுது ஒரு இப்போ மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதி வெறும் ஒரு ஓட்டில் தோத்தாலும் தோல்வி தோல்வி தானே. ஆக இப்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பிளவுகளால் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இருநூத்தி இருபது சீட்டு இருநூறு சீட்டு வெற்றி பெற்று விடுவோம் என்று திராவிட முன்னேற்ற கழகம் மார்த்திட்டு கொண்டிருக்கிறது. அதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமியை நம்பி காங்கிரஸ் போகாது. அதாவது நான் உங்க நீங்கள் அதிமுகவுக்கு போனால் அறுபது சீட்டு தருவாங்க, இங்கே நீங்கள் இருபது தானே தரீங்க, முப்பது தானே தரீங்கன்னு சொல்லி சீட்டுகளை வேண்டுமானால் உயர்த்திக் கொள்வார்கள், பணத்தை வேண்டுமானாலும் அதிகமாக பெற்றுக்கொள்வார்கள். வெளியே எடப்பாடி பழனிசாமியை நம்பி கூட்டணிக்கு போவதற்கான வாய்ப்புகளே இல்லை. விடுதலை சிறுத்தையும் போகாது, விஜயும் போக மாட்டார். சீமானுக்கு வந்து நான் அதிமுகவில் போய் சேர்ந்தாலும் பிற சமுதாய ஓட்டுக்கள் வந்து சாதிய ஓட்டுக்கள் அருந்ததியர், முத்தரையர், முக்குலத்தோர் என்று பெரும்பான்மையான சாதிகள் விழுவாது. சிறுபான்மையினர் ஓட்டு அப்படின்னு சொல்லலாம்னா ஆதி திராவிட ஓட்டு அப்படின்னாலும் அது கிருஷ்ணசாமி, திருமாவளவன், ஜான் பாண்டியன் இப்படி போவாங்க. இன்னும் திராவிட கட்சின்னு இருக்குது. அந்த நிலைமையில பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமியை நம்பி கூட்டணிக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இன்னொரு விஷயம் தெரியுங்களா நேயர்களுக்கு நான் ஒரு கருத்தை சொல்கிறேன். S P Velumani, C V Shanmugam, C Vijayabaskar, Natham Viswanathan, Srinivasan இந்த ஐந்து பேர்கிட்ட பாஜக சொல்லிட்டாங்க. அம்மையார் சசிகலா அவர்களுக்கு ஏற்பட்ட நிலைமை எடப்பாடி பழனிசாமிக்கு ஏற்படக்கூடிய ஒரு நிலைமை வந்துச்சுன்னா பல சிக்கல்கள் ஏற்பட்டு போயிடும். ஏன்னா அந்த ஊர இன்னும் இன்னும் ஒரு எட்டு மாதத்துக்குள்ளே ஆறு மாதத்துக்குள்ளே இந்த ஊரக வளர்ச்சித்துறை உள்ளாட்சித்துறை தேர்தல் நடக்க போகுது. அதுக்குள்ளார இணைந்து அந்த மாநகராட்சிகளெல்லாம் ஏதோ நம்ம ஒரு கூட்டணி மாதிரி வச்சு தேர்தலை சந்திக்க வேண்டும் என்கிற ஒரு நிலைப்பாட்டுக்குள்ளே அதிமுக வந்துருச்சு, இது பாஜக வந்துருச்சு அதிமுகவோட சமரசம் வைத்துக்கொள்ள. அதே நேரத்தில் அண்ணாமலையினுடைய பதவியையும் அவங்க வந்து பிடிங்கிட்டு வேற யாருக்காவது நயினார் நாகேந்திரனுக்கோ வானதி சீனிவாசனுக்கோ கொடுப்பாங்க. ஒரு நில ஒரு சுமூகமான நிலைமை ஏற்பட வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி நினைக்கிறது. அந்த நிலைப்பாடுகளுக்கு எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கொள்ளவில்லை என்று சொன்னால் ஓபிஎஸ் நாங்கள் உள்ள உங்கள் கூட இணைச்சி வச்சு தானே நாலரை நாலரை நாலு ஆண்டுகாலம் அதிமுக ஆட்சியை நிலைச்சு நின்னதுக்கு பாஜக தானே காரணம். கட்சி இன்னைக்கு எடப்பாடி கிட்ட இருக்கிறதுக்கு காரணம் பாஜக தானே காரணம். இது எடப்பாடி பண் பண்ணுறது மிகப்பெரிய துரோகம் தானே. அப்போ எடப்பாடி பழனிசாமி வந்து ஜெயிலுக்கு போகாமல் இருக்கணும்னா முறையாக அதிமுக பாஜக கூட்டணி அமையணும். இன்னும் சொல்லப்போனால் அப்படி அமையறதுக்கு முன்னாடி opanneerselvam அம்மையார் சசிகலா வந்து கட்சியில் இணைஞ்சுக்கணும். இந்த டிமாண்டுகளெல்லாம் பெரிய அளவுக்கு வைக்கிறாங்க. ஆனாலும் கூட எடப்பாடி பழனிசாமி அப்படியே காலந்தாழ்த்தி காலந்தாழ்த்தி நீர்த்து போகிற வகையில் பல்வேறு வேலைகளை செய்து கொண்டிருந்தாலும் கூட எடப்பாடி பழனிசாமியோட கனவு ஒருபோதும் பலிக்காது. அப்படி ஒருவேளை வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து பாஜக கூட கூட்டணி வைக்காம opanneerselvam, அம்மையார் சசிகலா அவர்களை எல்லாம் முன்னிலைப்படுத்தி முதன்மைப்படுத்தி வாங்க எல்லாரும் ஒன்றா சேர்ந்து நம்ம கல கழகப்பணி செய்வோம், தலைமை நிலை செயலாளர் அப்படிங்கிற ஒரு மூணு பதவியில் மையம் கொண்டு அவைத்தலைவர் பொருளாளர் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போய் ஒரு கட்சியை வழிநடத்தி கொண்டு போகலாம்ங்கிற ஒரு நிலைமைக்கு விட்டு கொடுத்து போனால் எடப்பாடி பழனிசாமிக்கு சிறைக்கு செல்லக்கூடிய ஒரு நிலைமை வராது. இன்னும் சொல்லப்போனால் எடப்பாடி பழனிசாமிக்கு புழல் சிறை இந்த இந்த நம்பர் தாங்க கைதி நம்பரு, இந்த அறை தாங்க அப்படிங்கிற லெவலுக்கெல்லாம் பாஜக திட்டமிட்டு பல்வேறு வேலைகளை வைத்திருக்கிறது. அந்த சூழ்நிலையில தான் sp velumani, sengottaiyan உட்பட சி விஜயபாஸ்கர் உட்பட சீனிவாசன், நத்தம் விஸ்வநாதன் போன்றவர்களிடத்தில் அம்மையார் சசிகலா சிறைக்கு செல்வது போல எடப்பாடி பழனிசாமியும் சிறை செல்ல வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டு விடும் என்கிற ஒரு நிலையை சொல்கிறாங்க. அப்படி ஒரு நிலை எடப்பாடி பழனிசாமி ஜெயிலுக்கு போகிறது மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா கட்சியினுடைய பொதுச் செயலாளராக அம்மையார் சசிகலா வருவார், முதலமைச்சர் வேட்பாளராக செங்கோட்டையனோ அல்லது எஸ்பி வேலுமணியோ, அல்லது செங்கோட்டையனோ வந்து முதலமைச்சராக துணை முதல்வராக வந்து வேலுமணி இது பண்ணுவாங்க. அப்படியான ஒரு நிலைமை ஏற்படும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. நாம் என்ன சொல்கிறோம்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்களே, நீங்கள் வயதிலே மூத்தவர்கள், ஆக சிறந்த ஒரு அரசியலில் கிளையிலிருந்து நீங்கள் பொறுப்பில் வந்திருக்கீங்க, மாற்றுக்கிறது இல்லை. அம்மையார் சசிகலா தான் உங்களை முதலமைச்சர் பதவியில் உட்கார வைத்து அழகு பார்த்தது. ஆனாலும் கூட எஸ்பி வேலுமணி கிட்ட இன்றைக்கு வந்து எஸ்பி வேலுமணி, சி விஜயபாஸ்கர் இவங்கள்ட்டெல்லாம் வந்து பாஜக காதில் தூது விட்டுட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி ஜெயிலுக்கு போகாமல் இருக்கணும்னா ஏன்னா எல்லாத்தையும் ஒன்றா இணைச்சி அரசியல் பண்ணணும், இல்லைன்னா அவர் ஜெயிலுக்கு போக வேண்டிய நிலைமை ஏற்படும். புழல் சிறை நிச்சயமாக காத்திருக்கிறது. செந்தில் பாலாஜிக்கு எப்படி சிறையில் அடைக்கப்பட்டாரோ அதே நிலைமை இவருக்கு ஏற்படும் அப்படிங்கிறது மாதிரி சொல்கிறாங்க. நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமி தரப்பு இதனையெல்லாம் உணர்ந்து கொண்டு பாரதிய ஜனதா கட்சி என்ற ஒரு கட்சி மிகப்பெரிய அளவுக்கு அதிமுகவை விழுங்க பார்த்து கொண்டிருக்கிறது. அதற்கெல்லாம் இடம் கொடுக்காமல் பாஜக கூட்டணியே வேண்டாங்க, அம்மையார் சசிகலா, opanneerselvam இவர்களெல்லாம் கட்சியில் இணைத்து கொண்டு தேர்தலை சந்தித்தால் நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதற்கான வாய்ப்புகள். இந்த செயற்குழு கூட்டம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவசர செயற்குழு கூட்டம் என்பது சரவடியா புஸ்வானமா என்றால் புஸ்வானம் தான். ஏனென்று சொன்னால் அம்மையார் சசிகலா, ஓ பன்னீர்செல்வத்தை கட்சியில் இணைத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகளே இல்லை என்ற ஒரு தீர்மானம் நிறைவேற்றவில்லை. அதே நேரத்தில் கட்சியில் சேர்த்துக்கணுங்கிறத தீர்மானத்தை நிறைவேற்றவில்லை. இப்படியான நிலைமையில் இருக்கும்போது பாரதிய ஜனதா கட்சியை மைனாரிட்டி அரசு என்று சொல்லவில்லை, திராவிட முன்னேற்ற கழகத்தை விடியா அரசு என்று சொல்லிக் கொண்டிருக்கிறது. விடியா அரசு என்று சொல்வதும் ஒரு நாடகம் என்றும் பரவலாக தமிழ்நாடு முழுக்க பத்திரிகையாளர்கள், சமூக ஆர்வலர்கள், அதிமுகவுக்குள்ள உள்ளவங்களே சொல்றாங்க. ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தில் துறை ரீதியாக என்னென்ன ஊழல்கள் நடந்தது அப்படிங்கிறது ஒரு பட்டியலை எதுவுமே இதுவரையிலும் சொல்லலை. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், அந்தந்த ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் ஊழல் முறைகேடுகளை எதிர்கட்சி தான் சுட்டி காட்டி சொல்ல வேண்டும். அதே நேரத்தில் பொத்தாம் பொதுவாக போகிற போக்கில் அடிச்சு விட்டு போகிறது கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நோக்கம் என்னன்னா, எடப்பாடி பழனிசாமி அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக இருந்தால் மட்டுமே தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உதயநிதி முதலமைச்சராக வர முடியும் என்ற ஒரு நிலைப்பாட்டுக்குள்ள வந்து கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்களை வச்சு எடப்பாடி பழனிசாமியை மிரட்டி உருட்டி வைத்திருக்கிறார்கள். ஒரு காலமும் அம்மையார் சசிகலாவை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைத்துக் கொள்ளலாம், இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி ஒரு காலமும் சாகிறவர்களும் சொல்ல மாட்டார். அதற்கான வாய்ப்புகளே கிடையாது.
இப்போ செயற்குழு கூட்டம் முடிஞ்சு போயிடுச்சு. அடுத்து பொதுக்குழுவில் வந்து ஒரு பிரச்சனை நடந்து ஒரு பிளவு ஏற்பட்டு அம்மையார் சசிகலாவை கட்சிக்குள்ளே சேர்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலையை அம்மையார் சசிகலா தான் ஏற்படுத்தணும். ஏற்கனவே அம்மையார் சசிகலா கிட்ட இருந்த ஒரு பெண்மணி வந்து இங்கேருந்து எல்லாமே தூது எடப்பாடிக்கு சொல்லிட்டு இப்போ எடப்பாடி கூட போய் கட்சியில் சேர போகிறாங்க. அந்த பெண்மணியும் துரோகம் செய்தார் என்ற தகவலையும் நம்ம ஆரம்பத்திலேருந்து வெளியிட்டோம். அதே போல் அம்மையார் சசிகலா அருகில் இருந்த கார்த்திக் போன்றவர்களும் அம்மையார் சசிகலா அவர்களுக்கு துரோகம் செய்திருக்கிறார்கள். உண்மையான அம்மையார் சசிகலாவோட விசுவாசிகளை பக்கத்தில் நெருங்க விடாமல் பல்வேறு சதிவேதைகளை எடப்பாடி பழனிசாமிக்கு சாதகமான ஒரு நிலைமைகளை எல்லாம் செய்திருக்கிறார்கள் என்ற செய்தியை நம்ம ஏற்கனவே செய்தியாக இருந்தோம். இன்னும் சொல்லப்போனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், எடப்பாடி பழனிசாமி, opanneerselvam, அம்மையார் சசிகலா எல்லோரும் இணைந்து சிறப்பான ஒரு ஆட்சி அதிகாரத்தை கொண்டு வருவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தணும். நீ நான் என்று பேசாமல் நாம் என்று பேசி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒன்றுபட வைப்பார்களா, இல்லை அம்மையார் சசிகலாவுக்கு ஏற்பட்ட நிலைமை, ஜெயிலுக்கு போ போன நிலைமை எடப்பாடி பழனிசாமிக்கு ஏற்படுமா என்பதை காலம்தான் பதில் சொல்லும். நன்றி, வணக்கம்.